பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்படின்னா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
பக்கத்தில் பசங்க, உங்களுடைய சாட்சி மற்றவர்களுக்கு ரட்சிப்பா இருக்கிறது.
நம்மளுடைய சாட்சி மற்றவர்களுக்கு ரட்சிப்பாக இருக்கா? ஒருவேளை நம்ம ஆண்டவரை குறித்து சொல்கிற சாட்சியை, அதாவது சுவிசேஷத்தை சொல்கிறது மற்றவர்களுக்கு ரட்சிப்பாக இருக்குன்னு பிரதர் சொல்கிறாரா? அப்படி தான் இல்லை. ஆனால் அதை அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் அசியம் பண்ணீங்கன்னு வைங்களேன், கச்சிதமாக எல்லா இடத்துலையும் பொருந்தும். தொடர்ந்து பாருங்கள்.
பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் சாட்சியே சொல்ல தேவையில்ல, நீங்கள் சாட்சிகளாக இருப்பீங்க.
சாட்சியே சொல்ல தேவையில்ல, சாட்சிகளாக இருப்பீர்கள். இது எப்படி சாத்தியமாகும்? சுவிசேஷத்தை சொல்லாமல் ஆண்டவருக்கு சாட்சியாக எப்படி இருக்க முடியும்? நான் பொய்யே சொல்ல மாட்டேன், அதனால ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேன்னா பொய் சொல்லாத மற்ற மதத்தவர்கள் யாருமே இல்லையா? இல்லை நான் கோவமே பட மாட்டேன், அதனால் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேன், எல்லோரும் ரட்சிக்கப்பட்டுருவாங்கன்னா கோவப்படாத மற்ற மதத்தவர்கள் இல்லவே இல்லையா? இல்லை நீங்கள் என்ன ஒரு ஆட்ரிபியூட்டை சொல்லுங்கள், நான் தாழ்மையாக இருக்கேன் பிரதர்னு சொல்கிறேன், பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கீங்களா, கர்த்தர் கிருபையில நல்லா இருக்கேன், சாப்பிட்டீங்களா பிரதர், அன்பாக கேட்குறேன். அன்பாக கேட்கக்கூடிய பிற மதத்தவர்கள் இல்லையா? நான் பார்த்துருக்கேன். கிறிஸ்தவ மதத்தில் யாரெல்லாம் நாங்கள் இப்படி நாங்கள் அப்படி அது இப்படின்னு எப்படின்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் விட ஃபார் பெட்டராக பிற மதத்தவர்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஆச்சரியப்பட்டிருக்கேன். எப்படி இவங்களால் இப்படி இருக்க முடியுது அப்படின்லாம் நான் கூட யோசிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் வாழ்க்கையில் வாழ்கிற சாட்சி எப்படி மற்றவனுக்கு ரட்சிப்பாக இருக்கும்? இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்டியன் பிரின்சிபிள்ஸை இந்த உலகம் ஏற்றுக்காது, கிறிஸ்டியன் பிரின்சிபிள்ஸை இந்த உலகம் அங்கீகரிக்காது, கிறிஸ்டியன் பிரின்சிபிள்ஸை இந்த உலகம் கட்டாயம் எதிர்க்கும். இப்போ நான் வந்து யாருக்கும் சாட்சியாக வாழ வேணாம், எப்படின்னா வாழுங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் அதையே நீங்கள் ஏன் சுவிசேஷம் சொல்கிறதோட ரிலேட் பண்ணி சுவிசேஷம் சொல்கிறத சப்ரஸ் பண்ணுறீங்கன்றது தான் கேள்வி.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சுவிசேஷம் அறிவிக்கணும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளுடைய சாட்சி அதை நம்ம என்ன பண்ணோம்? சாட்சியாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
சுவிசேஷம் அறிவிக்கணும்னு வேதம் சொல்லுதுன்னு கரெக்டாக சொல்லி அப்படியே போய் சாட்சியாக வாழ்ந்து காட்டணுன்ட்டார். எப்படி நம்ம இந்த ஷோஸ்லாம் நடத்துவாங்கள்ல, ஏதாவது ஒரு பேப்பரை நமக்கு காமிச்சிருவாங்க, நம்ம வந்து அதை எப்படியாவது செஞ்சு காட்டினா அவங்க புரிஞ்சிருவாங்கன்னு. எவ்வளோ கஷ்டம், அது வாயில் சிம்பிளாக சொல்லிடலாம். அப்படி இருக்குது உங்கள் கதை.
நம்மளுடைய சாட்சி மற்றவங்க ரட்சிப்பாக இருக்க வேண்டும்.
ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்மளுடைய சாட்சி மற்றவர்களுக்கு ரட்சிப்பாக இருக்க வேண்டும்னா நம்மளுடைய சாட்சினா என்ன? ஆண்டவர் எனக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், என்னுடைய பாவங்களை அவர் சுமந்தார், அதனால நான் வந்து நீதிமானாக இருக்கேன், என்னை நித்திய நித்தியமாக அவர் கூட வாழ்கிறதுக்காக படைச்சிருக்காரு. நீயும் ஆண்டவர் உண்மையிலே உனக்காக மரித்தாருன்னு விசுவாசிச்சனா நீயும் மறுபடியும் பிறப்ப, நீயும் புது சிருஷ்டியாக மாறுவ அப்படின்னு நம்ம சொல்கிற சாட்சி தானே.
இல்லையா? நான் பரிசுத்தமாக வாழ்கிற சாட்சியா? எது அந்த இடத்துல போட்டால் பக்காவாக சூட் ஆகுன்றது நீங்கள் சொல்லுங்கள். இப்போ உடனே நான் பரிசுத்தமாக வாழ வேண்டாம்னு சொல்லலை, இதை வேறு நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும், ஆமென், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை போல உண்மையான கிறிஸ்தவர்கள் போல இருந்தோம்னா இந்த ஊர் மாத்திரமல்ல, பக்கத்து ஊர் ரட்சிக்கப்படுவார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கூடி சீக்கிரம் ரட்சிக்கப்படுவார்கள்.
மேபி இருக்கலாம், இது பார்சியலி ட்ரூ. எப்படி அப்படின்னா, இந்த ஊரில் நான் சுவிசேஷம் சொன்னேன்னா நிறைய பேர் ரட்சிக்கப்படலாம், அடுத்த ஊரில் சுவிசேஷம் சொன்னால் அடுத்த ஊர்லேயும் ரட்சிக்கப்படலாம். மற்றபடி நான் இங்கே கிறிஸ்தவ வாழ்க்கையை நல்லா வாழ்கிறேன்றதுக்காக இந்த ஊர்க்காரங்களும் அடுத்த ஊர்க்காரங்களும் ஏன்பா ரட்சிக்கப்படணும்?
நம்ம சொந்த பந்தங்களை ரட்சிக்கப்படுவார்கள். ஒருவனு கெட்டு போது அவருக்கு சித்தம் அல்ல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும்.
ஒருவனும் கெட்டு போகிறது அவருக்கு சித்தம் அல்ல, உண்மைதான். நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் மற்றவர்கள் ரட்சிக்கப்படுறதுக்காக நான் சாட்சியாக இருக்கணுன்றது தான் பிரச்சனை. சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன் எனக்காக இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்து எனக்காக மரித்தாரே, என்னை இப்படி புது சிருஷ்டியாக மாற்றிருக்காரே, ஆண்டவரே இவ்வளோ நேசிச்சிருக்கீங்களே என்ன, உங்களுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் ஆண்டவரை நேசித்து சாட்சியாக வாழ்ந்தீங்கன்னா அதுக்கு கைத்தட்டலாம். அவங்கள ரட்சிக்கணும் இவங்களை ரட்சிக்கணும், நான் பரிசுத்தமாக வாழணும் இல்லை சாட்சியாக வாழணும்னா அது எப்படி அது? சரி, நீங்கள் கோட் பண்ண அந்த வசனம் அப்போஸ்தலர் 1:8 எடுத்து படிப்போமா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும், நல்லா நோட் பண்ணுங்க, யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். இதுதானே தீர்க்க தரிசனம். அதாவது ஆண்டவர் நமக்கு இப்படி தான் இருப்பீங்கன்னு சொன்ன விஷயம் தானே இது. எப்படி இருக்க முடியும்? இந்த வீடியோவில் பேசியிருக்க நபரை குறித்தே நான் கேட்குறேன். அந்த நபர் சாட்சியாக உலகத்துக்கே எப்படி வாழ முடியும்? ஆனால் உலகத்துக்கே சாட்சியாக ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்ல முடியும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சிகளாக இருப்பீர்கள் எப்படி? எருசலேமில் சாட்சியா, யூதேயா முழுவதிலும் சாட்சியா, சமாரியாவில் சாட்சியா, பூமியின் கடைசி பரியந்தம் எப்படி? சார், அந்த நபர் சாட்சியாக வாழ்ந்துட்டாரு, தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சிருச்சா? அடுத்து அப்படியே கேரளா, ஆந்திரா, அப்படியே மத்திய பிரதேஷ், குஜராத்து, டெல்லி, அப்படியே பாகிஸ்தான், பூட்டான் போயிடுச்சா? ஆண்டவர் சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவித்து நான் உங்களுக்கு கற்பித்தவைகளை அவர்கள் கைக்கொள்ளும்படி செஞ்சு அவர்களை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்க, புறப்பட்டு போய் சொல்லுங்கன்னாரு. அதுதான் விஷயம். அதுதான் இங்கே சொல்லியிருக்கு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து, அதுதான் சீஷர்கள் செஞ்சாங்க. சிதறி திரிந்தவர்கள் எங்கும் பரம்பி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். ஃபர்ஸ்ட் எருசலேமில் பண்ணாங்க, எருசலேம், அப்புறம் யூதேயா, சிதறி திரிந்து எங்கும் பரம்பி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள், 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 பிரசங்கித்தார்கள். அஃப்கோர்ஸ் வாழணும். நம்ம வாழ்க்கையை பார்த்து என்னடா இது, எப்படி உன்னை இந்த வாழ்க்கை இப்படி மாறிச்சு, நீ எப்படி மாறினேன்னு கேட்கும்போது நம்ம சொல்லும்போது ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும், எல்லாம் ஓகே. ஆனால் ஆண்டவர் நமக்கு நியமித்த நியதி, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிங்கன்றது தான். Reach the ends of the earth. நம்மளாம் இப்போ கடைசி மணி நேரத்தில் இருக்கோம்.
ரொம்ப ஈஸியாக வேலை செய்கிறோம். 9ஆம் மணி வேலைக்கு வந்துட்டோம். 1 hour லைட்டாக சும்மா அப்படி வேலை செஞ்சாலே பணம் கிடைக்க போகுது. என்னது உடனே பணம் தான் இங்கே இட்டர்னிட்டி. பழைய ஆட்கள், அதாவது பால் பீட்டர்லாம் வந்து 1ஆம் மணி வேலையில் வேலைக்கு வந்தவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகணுன்னா அப்படி நடக்கணும், அப்படி கஷ்டப்படணும். இன்றைக்கி பைக் எடுத்து பஸ்ஸில் ஏறி உட்காந்தா ஜம் நாட்டு விட்டு நாட்டு போயிடலாம் 1 hour 2 ஹவரில். ஏன் ஒரு வீடியோ எடுத்து உலகம் ஃபுல்லாக பரப்பி விடலாம். நம்ம இவ்வளோ ஈஸியான காலத்தில் இவ்வளோ சொகுசு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்க பெரோயா மக்கள் இவங்க சொல்கிறதெல்லாம் வேதத்தில் இருக்கான்னு பார்த்ததுனால நற்குணசாலிகள்னு பேர் எடுத்தாங்க. அவங்களுக்கு இப்படி சிம்பிளாக கையில் ஒரு சின்ன புக்காக ஆண்டவரோட வார்த்தை இல்லை. யோசிச்சு பாருங்கள், 2000 வருஷம் முன்னாடி அவங்க தோல் சுருள் இல்லை எப்படி பைபிளை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க, எப்படி இருந்திருக்கும். ஒரு புக்கை தூக்கிட்டு போகணுன்னா எவ்வளோ கஷ்டம். அந்த இதுலேயும் அவங்க வேறு வெரிஃபை பண்ணாங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட ஆட்களாக இருப்பாங்க. இன்றைக்கி இப்படி கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இருக்குது, பாக்கெட்டில் ஃபோனில் இருக்குது, அப்போ கூட படிக்க முடியலன்னா எப்படி? படிச்சிருந்தா சாட்சி எண்ட்ஸ் ஆஃப் the earth நம்ம போகணுன்னு தெரிஞ்சிருக்காதா? படிக்காததுனால தானே யாரோ சொன்ன கதை இனிமையாக இருக்குன்ட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். 9ஆம் மணி வேலையில் இருக்கோம், ஈஸியாக வேலை செய்யலாம். இந்த ஈஸியாக வேலை செய்கிறதுல கூட வேலை செய்யாமல் நான் சாட்சியாக வாழ்ந்துக்கிறேன் பிரதர் அப்படின்னு உக்காந்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சிகளாய் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் இருப்போமா? இல்லை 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 இல்லை, நான் பரிசுத்தமாக வாழ்ந்து நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, இல்லை நான் என்னை சுற்றி என்னை கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்லுவேன். இல்லை ஒரு பிரதர் சொன்னார், ஓரம் பண்ணுன்னு ட்ராக்ஸ் கொடுப்பேன், இப்படி இருக்கணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கப்பா, நான் இல்லைப்பா, பாய்.